சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே. என்ன நண்பி, ஹாப்பி Womens Day.
என்ன பாட்டெலாம் பாடிட்டு இருக்கீங்க? ஓ, அதுக்கு தான் இந்த பாட்டா?
ஆமா நண்பி,
சரி, உமன்ஸ் டேக்கு காலையிலேருந்து என்ன பண்ணீங்க வீட்டில் ஒய்ஃபுக்கு அம்மாவுக்குலாம்?
காலைல முதல்ல வாழ்த்து சொன்னேன்.
ஸ்டேட்டஸ் ஏதோ வச்சிருந்த மாதிரி இருந்துச்சு.
அம்மா பெண்களை மதிக்கணும்ல.
பெண் என்பவள் தாயாய் தங்கையாய் மனைவியாய்.
ஆமா, மகளிர் போற்றணும்ல.
ரொம்ப வருஷமா இப்படிதான் உருட்டிட்டு இருக்கீங்க. சாப்பிட்டீங்களே, தட்டை கழுவி வச்சிங்களா? சரி, ரொம்ப வருஷமா இந்த Womens Day அன்னைக்கு ஸ்டேட்டஸு இன்ஸ்டால எல்லாத்துலேயும் நிறைய உருட்டுகள் உருட்டிட்டு இருக்காங்க. அதை பற்றியெல்லாம் கொஞ்சம் பார்ப்போமா? பெற்றோரை நினைவில் சுமந்து, கணவனை இதயத்தில் சுமந்து, குழந்தையை கருவில் சுமந்து, குடும்ப பாரத்தை தலையில் சுமந்து, இது வரைக்கும் கூட ஓகே. இவை அனைத்தும் சுகமான சுமைன்னு சிரித்து கொண்டே சொல்பவள் தான் பெண்ணா. நாங்க சொன்னோமா இது சுகமா இருக்குன்னு? நாங்க சொன்னோமா? இதுவும் ரொம்ப வருஷமா ஓடுது. இதை வருஷம் வருஷம் அப்படியே எடுத்து வச்சிருப்பாங்க போல அடுத்து போறதுக்கு. அடுத்து இது வந்து ஒரு நியூஸ் சேனல்லே போட்டிருக்கிறது. கருதனில் மங்கையராய் பிறந்து, வயிற்றில் குழந்தையை சுமந்து, மார்பில் கணவனை தாளாட்டி, முதுகில் குடும்ப சுமைகளை தாங்கும் மங்கையருக்கு மகளிர் தின வாழ்த்துக்கலாம். அப்புறம் இதுதான் முக்கியமான உருட்டு, ரொம்ப வருஷமா ஓடுது. வலிகளை வரம் என்றே சுமப்பவள் பெண். என்னைக்காவது வலிக்கிறதெல்லாம் வரமா இருக்குன்னு நாங்க சொல்லியிருக்கோமா? இல்ல எந்த பொண்ணாவது வந்து எனக்கு வந்து பிரசவ வலி ரொம்ப சுகமா இருந்தது, மாதம் மாதம் மாதவிடாய் வரும்போது வலி ரொம்ப சுகமா இருந்தது, இதெல்லாம் எங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம் அப்படின்னு எந்த பொண்ணாவது என்னைக்காவது சொல்லியிருக்கமா? நீங்களே சொல்லிக்க வேண்டியது. எல்லாம் வலிச்சாதான் தெரியும்.
ஏய் உன்னதான்டா, என்ன பீலிங்கா இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான்டா பீலிங்கி, போடா.
இதை விட இன்னும் நிறைய உருட்டுகள்லாம் இருக்கு. என்னன்னா, நேத்து அதாவது மார்ச் 7ஆம் தேதி வரைக்கும் பொண்ணுங்க ஒரு போட்டோ போட்டா போதும், கமெண்ட்ல வந்து கழுவி கழுவி ஊத்த வேண்டியது. நம்மளும் ரொம்ப நாளா வீடியோலாம் போட்டுட்டு இருக்கோம், நிறைய பொது விஷயங்களை பத்தி பேசுறோம், அரசியல் பத்தி பேசுறோம், மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டக்கூடிய வகையில நிறைய வீடியோ போடுறோம். அந்த வீடியோக்கு கமெண்ட்ல வந்து நீ எல்லாம் ஒரு பொண்ணா, உன் நெத்தியில பொட்டையே காணா, நீ முதல்ல பொண்ணு மாதிரி நடந்துக்கங்கன்ற வேண்டியது. அப்புறம் வந்து நீ அந்த கட்சிக்காரனோட இந்த கட்சிக்காரனோட இப்படி அசிங்க அசிங்கமா கழுவி ஊத்த வேண்டியது பொண்ணுங்களை. ஆனா மார்ச் 8ஆம் தேதி வந்தோன்னே பெண் என்பவள் யார் தெரியுமா, பெண் என்பவள் ஒரு மென்மையானவள், இந்த உலகம் சுத்துறதே பொண்ணாலதான் அப்படின்னு கம்பி கட்டுற கதையெல்லாம் போட வேண்டியது.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
சரி, அப்பதான் அந்த உருட்டை உருட்டுனாங்க. இப்பதான் நிறைய வந்து உமன் எம்பவர்மெண்ட்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, ஆணுக்கு பெண் நிகர்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களே அப்படின்னு பார்த்தா இப்போ ஒரு புதுசா ஒரு குரூப் வந்திருக்கு. இதெல்லாம் முன்னாடி பேசிட்டு பின்னாடி வந்து நான் ஒரு தம்பியா அண்ணனா உங்களுக்கு எப்பவுமே துணையாவே இருப்பேன், உங்களை நான் எப்பவுமே பாதுகாப்பேன் அப்படின்லாம் பேசுறாங்க. சரி, யாருக்கிட்ட இருந்து யாரை பாதுகாக்க போறீங்க? காலையில இருந்து நைட்டு வரைக்கும் ரோட்ல சிங்கமும் புலியுமா ஓடிக்கிட்டு இருக்கு நீங்க பாதுகாக்கிறதுக்கு? நீங்க யார்கிட்ட இருந்து இப்ப யாரை பாதுகாக்க போறீங்க? நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பார்த்துக்கிட்டு ஒழுங்கா இருந்தாலே பெண்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பெண்களை யாரும் பாதுகாக்கணும்னு அவசியமே இல்லை. வருஷம் பூரா பெண்களை கொச்சைப்படுத்துற வகையில பேசுறது, வீடியோ போட்டா கமெண்ட் கீழே வந்து அசிங்க அசிங்கமா திட்டுறது, ஒரு ஆண் இன்னொரு ஆணை திட்டணும்னா கூட பெண்களை சம்மந்தப்படுத்தின கெட்ட வார்த்தைகளை சொல்லி தான் திட்டுறது, இப்படி எல்லா வேலையும் பண்ணிட்டு பெண்கள்கிட்ட தவறா நடக்க வேண்டியது, பாலியல் வன்கொடுமை பண்ண வேண்டியது, வருஷம் பூரா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல ஜெண்டர் பயாஸ்ட் பண்ற மாதிரியே ஸ்டேட்டஸ் வைக்க வேண்டியது, இது எல்லாத்தையும் பண்ணிவிட்டு மார்ச் 8ஆம் தேதி வந்த உடனே வந்து உட்காந்துறது, ஒரு 10 ஸ்டேட்டஸை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு பெண் என்பவள் யார் தெரியுமா, பெண் எவ்வளோ மென்மையானவள் தெரியுமா, இப்படியெல்லாம் போட வேண்டியது. இப்போ நான் இந்த வீடியோ போடுறேனே, இந்த வீடியோக்கு கீழே வந்து கூட நாங்கள் உமன்ஸ் டேலாம் உமன்ஸ்க்கு தான் சொல்கிறோம், உனக்கு இல்லைம்மா, நீ பொண்ணா நடந்துக்கிட்டா ஏமா அப்படிலாம் பேச போகிறாங்க அப்படின்னு கீழே ஒரு 4 பேர் கமெண்ட் பண்ணுவாங்க. உண்மையாவே இந்த மகளிர் தினம் எதுக்கு கொண்டாடுறாங்க அப்படின்றத பத்தி இப்ப பார்க்கலாம். 1908ல நியூயார்க்ல ஒரு 15,000 பெண்கள் சமவேலை சம ஊதியம் வேணும் அப்படின்னும் பாலின சமத்துவம் வேணும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பேரணி நடத்தினாங்க. அதை நினைவு கூறும் வகையில தான் 1910வது வருஷத்துல நடைபெற்ற சர்வதேச பெண்கள் மாநாட்டுல இந்த மகளிர் தினம் கொண்டாடலாம் அப்படிங்கிறது ஒரு தீர்மானமாவே நிறைவேற்றப்பட்டுச்சு. அதற்கு பிறகு 1911வது வருஷத்துல ரஷ்ய புரட்சிய பெண்கள் முன்னெடுத்த காலகட்டத்துல அவர்களுடைய நாள்காட்டியில இந்த மார்ச் 8ஆம் தேதி தான் சரியான நாளா இருந்திருக்கு. அந்த காலகட்டத்துல தான் பெண்களுக்கு வாக்குரிமையும் வழங்கப்பட்டிருக்கு. இதையெல்லாம் நினைவு கூறும் வகையில தான் மார்ச் 8ஆம் தேதியை ஒவ்வொரு வருஷமும் நம்ம மகளிர் தினமா கொண்டாடிக்கிட்டு வரோம். இது எதுவுமே தெரியாம காலம் காலமா பெண் கருவை சுமப்பவள், பெண் மென்மையானவள்னே வச்சு நம்ம ஓட்டிக்கிட்டு இருக்கோம். உண்மையாகவே நீங்க மகளிர் தினத்தை கொண்டாடணும்னு நினைச்சீங்கன்னா அந்த நாள்ல ஆண்களுக்கு நிகரான சமவேலை, சம ஊதியம், சம உரிமையை பத்தி பேசுங்க. அதை அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிறத பத்தி நீங்க பேசுனீங்கன்னா ஓகே. அதை விட்டுட்டு வாட்ஸ்அப்லையும் இன்ஸ்டாலையும் வந்து சிங்கப்பெண்ணின் பாட்டு போட்டு ஃபயர் விட்டுட்டு இருக்கிறதெல்லாம் வேண்டாம்.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு பெண்கள் எல்லா துறைகள்லையும் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லா இடத்துலையும் சாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு நம்ம ரொம்ப பெருமையா பேசுறோம். ஆனா அதுல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை பத்தி நம்ம யாருமே பேச போறது இல்ல. ஏன்னா ஆண்கள் ஒரு வேலைக்கு போறாங்க அப்படின்னா ஆண்கள் வேலைக்கு தான் போறாங்க. ஆனா பெண்கள் வேலைக்கு போறாங்க அப்படின்னா இன்னமும் பெண்கள் வீட்டுல எல்லா வேலைகளையும் செஞ்சு வச்சுட்டு சமையல் வேலைகளை முடிச்சுட்டு திரும்ப வேலைக்கு வந்துட்டு இங்க இருந்து திரும்ப போய் குழந்தைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறதுல இருந்து இப்படி பெண்களுக்கு இன்னும் தான் வேலை பளு அதிகமாயிக்கிட்டு இருக்கே தவிர குறைந்த பாடில்லை. இந்த நேரத்துல முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாலபாரதி அவர்களுடைய ஒரு கவிதையை வாசிச்சு காட்டணும்னு விரும்புறேன். மீறல். அப்பா சமையல் செய்தார், அம்மா பேப்பர் படித்தார், அண்ணன் வீடு கூட்டினான், தங்கை கிரிக்கெட் விளையாடினாள், தவறாக ஒப்பித்தேனாம், ஆசிரியர் காதை திருகினார். எனது அப்பா சமையல் செய்தார், அம்மா பேப்பர் படித்தாரா? கேட்கும் போதே குழப்பமா இருக்கா? எந்த ஊர்ல இப்படிலாம் நடக்குதுன்னு யோசிக்க தோணுதா? இப்படி பாலின சமத்துவத்தை நோக்கி இந்த சமுதாயம் நகரணும் அப்படிங்கறதனுடைய நோக்கம் தான் இந்த மகளிர் தினம். அதை பேசுறதை விட்டுட்டு மகளிர் தினத்தன்னைக்கு மட்டும் பெண்களுக்கு வாழ்த்து சொல்லி போற்றி புகழ்றதுனால எந்த பயனும் இல்லை.